விடுமுறை நாட்களில் வகுப்புகள் எடுக்கக்கூடாது, மீறினாலும் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என பள்ளி கல்வித்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழகத்தில் காலாண்டு தேர்வு முடிந்த நிலையில் மாணவர்களுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறை நாட்களில் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது, மீறினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என பள்ளி கல்வித்துறை இயக்குனர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பொதுவாக விடுமுறை நாட்களில் சில தனியார் பள்ளிகள் மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகள் நடத்தப்படும். பள்ளி கல்வித்துறையின் உத்தரவை மீறி இந்த வகுப்புகள் நடைபெறுவதாக இருந்தால் மாணவர்களின் மனநலத்திற்கு பாதிப்பு ஏற்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு இந்த விடுமுறை நாட்கள் வழங்கப்பட்டுள்ளன. எனவே பள்ளி கல்வித்துறை இயக்குனர் தனியார் பள்ளிகளுக்கு இந்த சுற்றறிக்கையை அனுப்பியுள்ளார். இதில் உயர்நீதிமன்றம் மாணவர்களுக்கு விடுமுறை நாட்களில் ஓய்வு மற்றும் மன அழுத்தமின்மை அவசியம் என்று கருதி சிறப்பு வகுப்புகள் நடத்துவதற்கு தடை விதித்துள்ளது. காலாண்டு விடுமுறை என்பது மாணவர்களின் புத்துணர்ச்சி பெறவும் பாடத்திட்டத்திற்கு அப்பாற்பட்ட தங்கள் ஆர்வங்களை வளர்க்கவும் உதவும் நோக்கமாகும். ஆனால் சில தனியார் பள்ளிகள் இந்த விடுமுறை நாட்களில் கூடுதல் பயிற்சி வகுப்புகள் அல்லது சிறப்பு வகுப்புகள் நடத்துவதாக புகார்கள் எழுந்துள்ளன. இதன் காரணமாக நீதிமன்றம் தலையிட்டு தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. பள்ளிக்கல்வித்துறை இயக்குநரின் சுற்றறிக்கையில் இந்த நீதிமன்ற உத்தரவை மீறும் பள்ளிகளுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதில் பள்ளிகள் அங்கீகாரத்தை ரத்து செய்வது உள்ளிட்ட தண்டனைகளும் அடங்கும். மேலும் பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களிடமிருந்து வரும் புகார்கள் உடனடியாக விசாரித்து தவறு செய்யும் பள்ளிகளை அடையாளம் காண மாவட்ட கல்வி அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. எந்த உத்தரவும் மாணவர்களின் நலனை முதன்மையாக கொண்டே வழங்கப்படும் என்பதையும் கல்வி முறையில் சமநிலையை உறுதி செய்யும் முயற்சியை இந்த பார்க்கப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.